ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. நீங்கள் இந்த சங்கட சதுர்த்திக்கு நீங்கள் பூஜை பண்ணலனாலும் வர சதுர்த்தி அன்னைக்குமோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குமோ நீங்கள் பண்ணலாம். நம்ம வீட்டில் வந்து கடன் பிரச்சனை இருக்குது, பண வரவானது இருக்க மாட்டேன்னுதுன்னும் பொழுது இந்த பரிகாரங்களில் பண்ணுங்கள். எதனா ஒரு பரிகாரம் பண்ணால் கூட உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்னன்றதை பார்த்துடலாங்க. 5 அரச இலைகள் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே மஞ்சள் பூசிக்கோங்க. குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே நான் சொல்கிற பொருளெல்லாம் வச்சுக்கோங்க. அருகம்புல் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. வெட்டி வேறு, மஞ்சள் கிழங்கு, 1 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையுமே வச்சுட்டு ஒரு முடிச்சா ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இதை வந்து விநாயகருக்கு பக்கத்தில் வச்சுட்டு நம்ம வந்து நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீரணும், பணம் வரணும் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதை வச்சுட்டு இதை வந்து 3 நாட்களுமே நம்ம வீட்டில் 3 நாட்கள் கழித்து இதில் வர மஞ்சள் கிழங்கு, 1 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், வெட்டி வேறு, இது எல்லாமே நம்ம பணம் வைக்கிற பெட்டியில் வச்சுக்கோங்க. அரச இலைகளையும் அந்த அருகம்புல்லையும் நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இன்னொரு பரிகாரம் என்னன்றதையும் பார்த்துடலாம். அரச இலைகள் 3 அரச இலைகள் எடுத்துக்கோங்க. இதில் குங்கும மஞ்சள் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து வெட்டி வேரையும் கொஞ்சமாக அருகம்புல் சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சுக்கோங்க. தட்டோ பவுலோ வச்சுக்கோங்க. அதில் கல்லுப்பு ஃபுல்லாக பரப்பிட்டு ஒரு அகல் தீபம் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே நம்ம வெட்டி வேர் திரிச்ச திரியை வச்சு நம்ம தீபம் போட போகிறோம். வெட்டி வேர் தீபம் தான் போட போகிறோம். பூஜை முடிஞ்ச உடனே இதில் இருக்க கல்லுப்பை நம்ம தண்ணியில் கரைக்க போகிறோம். என்னுடைய கடன் பிரச்சனை தீரதுக்கு உண்டான பணவரவு கொடுங்க விநாயகரான்னு சொல்லிட்டு நம்ம விநாயகர்கிட்ட கோரிக்கை முன் வச்சுட்டு அப்புறமா நம்ம அந்த கல்லுப்பை எப்படி கரையுதோ கல்லுப்பு கரையிற மாதிரி என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக இந்த அரச இலையை நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது முடிஞ்சோடனே இன்னொரு பரிகாரம் இருக்குது. அது என்னன்றதையும் பார்த்துடலாம். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு அருகம்புல், வெட்டி வேறு, அரச இலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு பூஜை முடிஞ்ச உடனேயே நம்ம இதை வீடு ஃபுல்லாகவும் தெளித்து விட்டுறலாம். எங்கள் வீட்டில் இருக்கிற கண்திருஷ்டியானதும் அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பேட் வைப்ரேஷன் எதுவாக இருந்தாலுமே போயிட்டு நம்ம வீட்டில் வந்து நல்ல பணவரவானது வரணும், என்னுடைய கடன் பிரச்சனையை தீரணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை வீடு ஃபுல்லாகவும் தெளித்து விடுங்க. அவ்வளோதாங்க. இதில் பரிகாரம் என்னென்னன்றதை பார்த்துடலாம். இதில் என்னென்ன நம்ம இதில் எதனா ஒரு பரிகாரம் பண்ணால் கூட பொழுதும் இந்த இதில் வந்து லாஸ்ட்டாக பச்சை கற்பூரம் நுணுக்கி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. இதுக்கு அடுத்ததாக விநாயகருக்கு நம்ம ஒரு தீபம் போட போகிறோம் இல்லைங்களா? விநாயகருக்கு எந்த மாதிரி தீபம் ஒன்று ஏற்றலாம் அப்படின்றத பார்த்துடலாங்க. விநாயகருக்கு நம்ம எத்தனையோ தீபம் போட்டாலும் விநாயகருக்கு பின்னாடி ஒரு தீபம் போடுங்க. அது எதுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோரிக்கையையும் நம்மளுடைய வேண்டுதலையும் அவர் கேட்கணும்னு பொழுது நம்ம பின்னாடி அகல் தீபம் ஏற்றும் பொழுது அவருடைய முதுகு பின்னால் வந்து ஒரு சூடுத்தன்மை இருக்குமா. அதை திரும்பி அவர் வந்து அந்த சூடுத்தன்மை என்னன்னு திரும்பி பார்க்கும் பொழுது தான் நம்மளுடைய கோரிக்கையை சொல்லிக்கிட்டு இருப்போம். கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை கேட்டு நம்மளுக்கு அருள் புரிவாருன்றதுக்காக தான் அந்த தீபத்துக்கு உண்டான அர்த்தம். நான் வந்து விநாயகர் வந்து எப்போ மஞ்சளில் பிடிச்சி வைப்பேன் இல்லைங்களா? அந்த விநாயகர் மஞ்சளில் நான் இன்னைக்கு விநாயகர் பூஜைன்றதுனால விநாயகருக்கு நான் பிடிச்சி வைக்கல.
அதுக்கு அடுத்ததாக வந்து அவருக்கு வந்து ஒரு குட்டி விநாயகர், அதை அர்ச்சனை தூவிட்டு அதுக்கு மேலே ஒரு ரூபா காயின் வச்சு அவரை வச்சுட்டேன். அதுக்கு அடுத்ததாக நான் அவருக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு போட்டு அவல் பொரிக்கடலை வச்சுருக்கலாம். நான் கொண்ட கடலை தாங்க வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக 108 நாணய அர்ச்சனை தான் செஞ்சுருந்தேன். என் பையன் தாங்க செஞ்சுருந்தான். ஒவ்வொரு அர்ச்சனை செய்யும் பொழுதும் விக்னங்களை போக்கும் விக்ன விநாயகா போற்றின்னு சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணோம். பூஜை எப்படி இருக்குன்னு கமெண்ட். Thank you.